எப்படியோ இன்னைக்காவது உனக்கு எங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சே, வா வா. என்னக்கா பண்ணது, வீட்டில் ஃபுல்லாக ஒரே வேலை, அதான் டெய்லி வரணும்னு நினைக்க தான் வர முடிய மாட்டேங்குது.
வாங்க ஆண்டி, எப்போ வந்தீங்க?
இப்போதாம்மா வந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சு.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா ஆண்டி?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா.
சரி ஆண்டி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
சரிம்மா போய். இவளுக்கு வந்திருக்க வாழ்வை பார்த்தியா? ஒன்றுக்கும் வழி இல்லாமல் இருந்தா இவளுக்கு என் மௌனுக்கு கட்டி வச்சேன். இப்போ என்ன மூணாவது பிள்ளைய வயிற்றுல இருக்குது. சுமதிக்கு என்ன விசேஷம் ஒன்றும் இல்லையோக்கா? ஆமாம், கடவுளுக்கும் கண்ணு இல்லாமல் போச்சே. நானும் வேண்டாத கோயில் இல்லை, வேண்டாத நேரம் இல்லை, எப்பயும் கடவுளே கடவுளே ஏசப்பா ஏசப்பான்னு சுமதிக்கு ஒரு குழந்தை கிடச்சிடணும்னா கிடைக்கலையே இது வரைக்கும். நான் இவளுக்கெல்லாம் இப்போ மூணாவது பிள்ளை இல்லைன்னு எவன் அழுதான்? ஒன்றுக்கும் வழி இல்லைனாலும் இதுக்கும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 9வது வசனம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானதாம். ஓ, இப்போ நீ என்ன சொல்ல வர? என்னுடைய ஜெபம் அருவருப்பானது, நான் வேதத்தை கேட்கல அப்படின்னு நீ சொல்ல வர, அப்படி தானே? நான் தினமும் வேதம் வாசித்து வேதத்தின்படி நடக்கிறவதா, சரியா? சரிக்கா, அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பேசின இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தருக்கு பிரியமானதா பிரியம் இல்லாததா? அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க. அது வந்து வசந்தி, பார்த்தீங்களாக்கா உங்ககிட்டயே பதில் இல்லை. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அது உங்கள் மருமகளுக்கு மூணாவது தடவை கிடைச்சா என்ன, 30வது தடவை கிடைச்சா என்ன, அது அவளோட விஷயம் இல்லையா? நீங்கள் உங்கள் மருமகளை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் ஏசப்பா உங்கள் மகளை அந்த வீட்டில் பார்க்க வைப்பாரு. நீ சொல்கிறதும் சரிதாம்மா, நான் தான் முட்டாள் மாதிரி நடந்துக்கிட்டேன்.